Welcome to SUGAN'S HOME. இன்றைக்கி எங்கள் வீட்டு தலைவருக்கு பர்த்டேங்க. அதனால தான் காலையிலே பூஜை வேலையெல்லாம் முடிச்சுட்டு, சரி எங்களுக்கு பெரிய செலிப்ரேஷன்லாம் நான் எப்போவுமே பண்ணதில்லை. நமக்கு எப்போவும் தெரிஞ்ச மாதிரி புது துணியில் மஞ்சள் வச்சு கொடுத்துருவேன். அவர் குளிச்சுட்டு ரெடியாக இருக்குல்ல, அவருக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் ரெடி பண்ணி சாப்பிட்றதுக்கெலாம் ரெடி பண்ணிடுவேங்க. ரொம்ப பெரிய லெவல்லலாம் ஒன்றும் செலிப்ரேட் பண்ணுறதில்ல. அவர் வேறு வெஜிடேரியன்னால வெளியிலலாம் கேக்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. முட்டை சுத்தமாகவே ஆகாது. அதனால் முட்டை போடாமல் கோதுமை மாவு வச்சு வீட்லேயே ஒரு ஹெல்த்தியான கேக்கும் ரெடி பண்ணிட்டேங்க. இது ரொம்ப பெரிய வேலையெல்லாம் இல்லை. வெறும் கோதுமை மாவு, நாட்டு சர்க்கரை, இது கூட பேக்கிங் சோடா, கொக்கோ பவுடர் எல்லாத்தையுமே நல்லா பீட் பண்ணிவிட்டு ஓவனில் எனக்கு செட்டிங்ஸ் கேக் செட்டிங்னே இருக்குங்க. அதை மட்டும் வச்சு ஃபிக்ஸ் பண்ணால் போதும். இது மட்டும் இல்லை, மத்தியானம் லஞ்ச் வேலை தான் ரொம்ப ஹெவியாக இருந்ததுங்க. அதையெல்லாம் முடிச்சுட்டு சரி இன்றைக்கி ஒரு நாள் அவங்களுக்கான நல்ல சாப்பாடு கொடுக்கணுமே, ஏன்னா போதும்னு சொல்கிற ஒரே விஷயம் சாப்பாடு தானேங்க. அது நம்ம வயிறு நிறையா கொடுக்கணும். அவங்க பிறந்த நாள் அன்னைக்கு நான் அவங்களுக்கு பிடிச்சதா நம்ம பார்த்து பார்த்து செய்யணும். மெனு கொஞ்சம் அதிகம்தான், சரி பரவாயில்ல, இதெல்லாம் வருஷத்துக்கு ஒரு நாள் அவங்களுக்காக நம்ம ஸ்பெஷலாக பண்ணுறது தானே, இதெல்லாம் ஒரு வேலையே இல்லைன்னு சொல்லிட்டு டக்கு டக்கு டக்குன்னு எல்லாமே பிளான் பண்ணி ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கசகசா அல்வா, 2 பொரியல், 2 வடை, ஸ்வீட்டு எல்லாமே பண்ணிட்டேன். இன்றைக்கி அவங்கனாலேயே சாப்பிட முடியாமல் திணறிட்டாங்க. ஃபுட்டும் நல்லா தாங்க இருந்தது. நான் வேறு இன்றைக்கி ஃபாஸ்டிங்னால நான் எதுவும் சாப்பிட மாட்டேன், ஈவினிங் தான். குழந்தைங்க லீவ்னால அவங்களும் நல்லா சாப்பிட்டாங்க. எப்போவாச்சும் எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் பர்த்டேலாம் வரும்போது நாங்கள் இப்படி தாங்க செலிப்ரேட் பண்ணுவோம். ரொம்ப பெரிய லெவல்லலாம் இல்லாட்டியும் வருஷத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக இது அவங்கவுங்க பிறந்த நாளைக்கு பண்ணுறது தான். நான் கூட நிறைய மீதமாயிடுமோன்னு நினச்சேங்க. எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நம்ம என்ன செஞ்சாலும் கடைசியில் அவங்க நல்லா இருக்குன்னு சொன்னால் தான் நமக்கும் ஒரு செஞ்ச அலுப்பெல்லாம் இருக்காது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அப்புறம் என்ன, நம்ம சின்ன பொண்ணு பாருங்கள் அடித்து தூள் பண்ண ஆரம்பிச்சிட்டா. எப்பவுமே அவங்க இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் சாப்பிடும்போது ஒரு ஸ்மைலிங் ஃபேஸோடு தாங்க இருப்பாங்க. இந்த மாதிரி நல்ல நாள்லாம் தலவாழை இலை போட்டு உக்காந்து சாப்பிட்றதே ஒரு தனி சுகங்க.